கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக வருடங்களுக்கு முன்பு இத்தாலி தேசத்தில் உள்ள பாம்பே என்ற ஒரு பட்டணத்தின் மீது வெசுவியஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு எரிமலை வெடித்து சிதறி குழம்பை கொட்டி அந்த பட்டணத்தையே மூடிக்கொண்டு விட்டது. ஆம், அந்த எரிமலை வெடிப்பினால் ஏற்பட்ட தீப்பிழம்பும் சாம்பலும் அந்த பட்டணம் முழுவதையும் அதை சுற்றிலும் மூடிக்கொண்டு விட்டது. அதிலே வசித்த ஒவ்வொரு ஜீவனும் அந்த எரிமலை குழம்பிலே பஸ்பமாகி அப்படியே இருந்த நிலையிலேயே மரித்து போனார்கள். அநேக வருடங்களுக்கு பின்பு அந்த பட்டணத்தை அகழ்வாராய்ச்சி குழுவினர் தோண்டி கண்டுபிடித்தார்கள். மக்கள் இருந்த நிலையிலேயே எப்படி இருந்திருப்பார்கள் என்பதை அநேக காட்சிகள் அங்கே விளக்கின. சுவரிலே ஒருவருக்கொருவர் புரளி பேசி எழுதின வாசகங்கள் கூட அப்படியே இருந்தது. மக்கள் வீட்டு வாசலிலே அமர்ந்தவர்களாக பேசிக் கொண்டிருக்கும் போதே உயிர் துறந்திருந்தார்கள். சிலர் அந்த எரிமலை சாம்பல் விழ ஆரம்பித்தவுடனே வேகமாக ஓடினார்கள். சிலர் உள் அறையிலே பதுங்கிக் கொண்டார்கள். சிலர் தங்கள் குடும்பத்தை கட்டி அணைத்துக் கொண்டார்கள். ஆனால் எல்லாம் ஒரு சில வினாடிகளிலே முடிந்து விட்டது. அந்த பட்டணத்தின் காவல்காரர் ஐந்து பேர் காவல் காத்த நிலையிலேயே பஸ்பமாய் இருந்தார்கள். அதிலே விசேஷமாக ஒரு பெண் பட்டணத்தின் வாசலை நோக்கி ஓடியவளாக எரிமலை குழம்பினாலே மூடப்பட்டிருந்தாள். அவளுடைய கையிலே ஒரு பெட்டகம் இருந்தது. அந்த பெட்டகத்திலே விலையுயர்ந்த முத்துக்களும் ஆபரணங்களும் இருந்தது. ஏதோ ஒரு ஆபத்து நடக்கிறது என்பதை அறிந்தவுடனே அவள் தன்னுடைய வீட்டிலே சேர்த்து வைத்திருந்த அந்த பொக்கிஷத்தை எடுத்துக்கொண்டு பட்டண வாசலை நோக்கி ஓடியிருக்கிறாள். கடைசி வரை பொக்கிஷங்களையும் செல்வங்களையும் இழந்து போகாமல் காப்பாற்ற வேண்டும் என்ற முனைப்பு அவளுக்குள்ளே இருந்திருக்கிறது. ஆனால் பட்டணத்தின் வாசலும் வாசலுக்கு வெளியே ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கும் எரிமலை சாம்பல் விழுந்து ஒருவரும் தப்பிக்க முடியாமல் போயிருக்கிறது. ஒரு அகழ்வாராய்ச்சிக்காரர் சொல்லுகின்றார், ஆதி முதல் மனுஷனுடைய மனம் செல்வத்தை எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும், அதை காப்பாற்றி விட வேண்டும் என்பதிலேயே நிலையாய் இருக்கிறதே. அந்த செல்வம் தன்னை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை இருந்திருக்கிறதே. அப்படி யாரையும் எதுவும் காப்பாற்றவில்லையே என்று சொல்லி எழுதுகின்றார். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஆறு, வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியான். செப்பனியா ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், கர்த்தருடைய உக்கிரகத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது. ஆம், நியாயத்தீர்ப்பு என்று ஒன்று வருகிறது. நீதியாய் நியாயந்திருக்கிறவர் ஒருவர் வருகிறார். அப்பொழுது அவருடைய சமூகத்திலே நிற்க பாத்திரவான்களாக காணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். வேறு எதை சேர்த்து வைத்தாலும் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது. அப்படியானால் செல்வங்களை குறித்து நம்முடைய கண்ணோட்டம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நாம் அனுபவிக்கும்படிக்கு நன்மையான ஈவுகளை தந்த கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவருக்கு முதல் மகிமையை செலுத்துவோம். நன்றியோடு எல்லாவற்றையும் அனுபவிப்போம். கர்த்தர் காட்டுகிற ஜனங்களோடும் திருச்சபையோடும் நமக்கு கொடுத்த நன்மைகளை பகிர்ந்து கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.